என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. சென்ற பதிவில் வள்ளற்பெருமான் பிறந்த மருதூர் இல்லம், அதன் பிறகு இரண்டு வயது வரை தங்கியிருந்த பொன்னேரி சின்னகாவன இல்லம், பிறகு இரண்டு வயதிலிருந்து முப்பத்து ஐந்து வயது வரை தங்கியிருந்த சென்னை ஏழு கிணறு இல்லம், அதன் பிறகு முப்பத்து ஐந்து வயது முதல் நாற்பத்து நான்கு வயது வரை தங்கியிருந்த கருங்குழி இல்லம் ஆகியவற்றை பற்றியும் அங்கு நடந்த அற்புதங்கள் பற்றியும் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சிதான் இது. இந்த பதிவில் வள்ளற்பெருமான் நான்கு ஆண்டு காலம் வாழ்ந்த சத்திய தர்மசாலை பற்றியும் அதனுடைய அற்புத ஆற்றல் பற்றியும் அங்கு நிகழ்ந்த அற்புதங்கள் பற்றியும் பார்க்கப் போகின்றோம். வள்ளற்பெருமான் கருங்குழி இல்லத்தில் தங்கியிருந்த காலத்தில் வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலையை ஏற்படுத்தினார். மனித பிறப்பை பெற்றுக்கொண்டதன் லட்சியம் மரணமில்லா பெருவாழ்வு. மரணமில்லா பெருவாழ்விற்கு அவசியம் இறையருள். இறையருளை பெறுவதற்கு இன்றி அமையாதது ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் என்பது ஆன்ம உருக்கம் கொண்டு ஆண்டவனை தொழுவது. ஆன்ம உருக்கம் என்பது பிற உயிர்களின் துக்கத்தை எண்ணி உருக்கம் கொள்வது. அந்த உருக்கத்தை கொண்டு அதன் துக்கத்தை போக்கினால் அதுவே ஜீவகாருண்யம். அந்த ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு. ஜீவகாருண்யம் என்பது ஜீவ கருணையை வளர்த்து கடவுளின் கருணையை பெறுவது. கொல்லாமை, புலால் உண்ணாமையை கடைபிடித்து பசித்த உயிர்களுக்கு ஆகாரத்தால் பசி நீக்கி உயிர்கொலையை எவ்வித தந்திரத்தினாலாவது தடை செய்து எல்லா உயிரையும் தன் உயிரை போல பார்க்கும் உணர்வை வருவித்துக் கொள்வது. இந்த குணம் வந்தவன் எவனோ அவன்தான் இறந்தவரை எழுப்புகிறவன், அவனே ஆண்டவனும் ஆவான் என்கின்றார் வள்ளற்பெருமான். ஜீவகாருண்யத்தின் முக்கிய லட்சியம் எந்த வகையாலும் ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு உண்டாகின்ற பசி என்கின்ற பெரிய ஆபத்தை நிவர்த்தி செய்வதே. எனவே அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நடத்தும் பொருட்டு கடலூர் மாவட்டம் வடலூர் பார்வதிபுரத்தில் சத்திய தர்மசாலை ஒன்று ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்றது என்கின்றார் வள்ளற்பெருமான்.
ஜீவ தேகங்களே ஆலயங்கள், ஜீவ காருண்யமே கடவுள் வழிபாடு என்ற இந்த சுத்த சன்மார்க்கத்தின் தலையாய கொள்கையை கொண்டு இருபத்து மூன்று ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு பிரபவ ஆண்டு வைகாசி மாதம் பதினொன்னாம் தேதி வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலையை தொடங்கி அதில் அணையா அடுப்பை ஏற்றி பசியால் வாடுபவர்களின் பசியை நீக்கினார் வள்ளற்பெருமான். எவ்வகையிலும் ஆதாரம் இல்லாதவர்கள் தர்மசாலையில் எல்லா வேளையும் ஆகாரம் பெற்று மகிழ்ந்தார்கள். தர்மசாலை உணவு பசி தீர்க்கும் விருந்தாகவும் நோய் தீர்க்கும் மருந்தாகவும் அமைந்தது. எப்பொழுது வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் தர்மசாலையில் உணவு இல்லை என்ற சொல்லே இல்லை. வள்ளற்பெருமான் தர்மசாலையிலேயே தங்கி ஜீவகாருண்யத்தை உலகில் விருத்தி அடைய செய்தார். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபதில் மேட்டுக்குப்பம் செல்லும் வரை நான்காண்டு காலம் இந்த தர்மசாலையிலேயே தங்கினார் வள்ளற்பெருமான். சத்திய தர்மசாலையில் எந்நேரமும் அடுப்பு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலம் பசித்து வருபவர்களின் வயிற்று நெருப்பை தணித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தமது அன்பர்களுக்கு கட்டளையிட்டார் வள்ளற்பெருமான். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழில் அவர் ஏற்றிய அடுப்பு நூற்று ஐம்பது வருடத்திற்கு மேலாக அணையாமல் அனைவரின் பசியையும் ஆற்றி வருகின்றது. மிக குறைவான உணவை கொண்டு பல பேருக்கு உணவிட்டும் உணவு குறையாமல் அப்படியே இருந்த அற்புதம் இந்த சத்திய தர்மசாலையில்தான் நிகழ்ந்தது. அரிசி பற்றாக்குறை வந்தபோது தர்மசாலையில் வள்ளற்பெருமான் தனித்து அமர்ந்து இறைவனிடம் விண்ணப்பித்து அரிசி வரவழைத்தது. தர்மசாலை வெளியில் அமர்ந்து வள்ளற்பெருமான் நிட்டையில் இருக்கும் பொழுது சூரியனுக்கும் வள்ளற்பெருமானுக்கும் இடையே ஒளிப்பிழம்பு தோன்றியது. எல்லாம் வல்ல இறைவன் வள்ளற்பெருமானுக்கு அடைய வேண்டிய பயனை எல்லாம் தர்மசாலையில் ஒரு பகலில் தந்தது. தர்மசாலையில் வள்ளற்பெருமானை எழுப்பி இறைவன் அருள் அமுதம் அருளியது. வள்ளற்பெருமானுக்கு இறைவன் பேரின்பத்தை தழைக்க செய்தது. சிதம்பரத்தில் நடைபெற்ற ஆருத்ரா தரிசனத்தை தர்மசாலையில் இருந்தவாறே தர்மசாலையின் ஒரு பகுதியில் திரைமறைப்பில் காண செய்தது. சன்மார்க்க போதினி பாடசாலை அமைத்தது. திருக்குறள் வகுப்பு நடத்த செய்தது. பல மொழிகளில் தன்னுடைய திறமையை காட்ட வந்தவர் பேச முடியாமல் நின்றது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை தர்மசாலை துவக்க நாள் விழாவிலேயே வெளிப்படுத்தி அருளியது. பெருநெறி ஒழுக்கங்களை பெற்றுக்கொள்ள வலியுறுத்தியது. கழுத்தில் ஒரு ஆள் சுமை இருப்பது போல் தாங்க முடியாமல் தவித்தவருக்கு திருநீறு தந்து குணமளித்தது. திருநீறு கொடுத்து குன்ம நோயை குணப்படுத்தியது. தர்மசாலையில் ஐந்து வேளை திருநீறு கொடுத்து வெண்குஷ்டம் நீக்கியது. சூன்யத்தால் உடல் மெலிந்த ஒருவர் வள்ளற்பெருமானிடம் முறையிட ஸ்ரீ ராமநாம பதிகம் பாடி கொடுத்து பாராயணம் செய்ய கூறி குணமடைய செய்தது.
தர்மசாலையை சுற்றி வர செய்து நோய் தீர்த்தது. பதினோரு பேரின் சுரத்தை தான் வாங்கி நீக்கியது. இரவில் விளக்கில்லாமலேயே திருவருட்பா எழுதியது. கணக்கில் அவதானி முத்துசாமி அவர்களின் வெண்பாவிற்கு வள்ளற்பெருமான் எழுதிய உரையை கண்டு முத்துசாமி அவர்கள் வடலூர் வந்து வீதியில் விழுந்து வணங்கிக் கொண்டே வந்து வள்ளற்பெருமானை கண்டு வித்வான் என மதித்திருந்தேன், பரிபூரண ஞானி என்று உணரவில்லை, மன்னிக்க வேண்டும் என வேண்டியது போன்ற பல அற்புதங்கள் இந்த சத்திய தர்மசாலையில் தான் நிகழ்ந்தது. வள்ளற்பெருமான் ஒரே சமயத்தில் பல இடங்களில் திகழ்ந்தது. ஒரு செம்பு தண்ணீரை காலில் ஊற்ற செய்து மழை பொழிய செய்தது. அதேபோல் தலையில் தண்ணீர் ஊற்ற செய்து பண்ருட்டி புதுப்பேட்டை கிணறுகளில் நீர் ஊற செய்தது. காயத்ரி மந்திரத்தின் மெய்ப்பொருளை விளக்கியது. ஒரு வீட்டில் பற்றிய தீயை இருந்த இடத்திலிருந்தே தன் மேலாடையை வீசி அணைத்தது. கள்வர்களை அசைய முடியாமல் நிற்க செய்தது. கள்வர்களுக்கும் கருணை செய்தது. அமாவாசை என்பவருக்கு தினந்தோறும் செலவுக்கு அரை ரூபாய் கிடைக்க செய்து புலால் உண்ணும் பழக்கத்தை மாற்றியது. இருவரை புலால் உண்ணும் பழக்கத்தை விட செய்து அவர்களின் நிலத்தில் ஐந்து மடங்காக விளைச்சல் பெருக செய்தது. வேட்டவலம் ஜமீன்தாரின் இரண்டு மனைவிகளின் நோயை திருநீர் கொடுத்து நீக்கி உயிர் பலி தடுத்தது. வயிற்று வலியால் வருந்திய ஒருவருக்கு துளசியும் நீரும் கொடுத்து குணமாக்கியது. கடலூர் மஞ்சக்குப்பம் நீதிமன்றத்திற்கு வள்ளற்பெருமான் சென்றவுடன் நீதிபதி முதற்கொண்டு அனைவரும் எழுந்து நின்றது. சத்திரம் அமைக்க செய்து குழந்தை வரம் கிடைக்க செய்தது. வள்ளலாரின் உபதேசம் கேட்க வந்தவர்களுக்கு இரவில் காட்டுப்பகுதியில் துணையாக தீவர்த்தி சென்றது. மணலை பொன் துகளாக்கியது. வள்ளற்பெருமானின் கரத்தில் வைத்த வெள்ளித்துண்டு நீராய் உருகி ஓடியது போன்ற பல அற்புதங்கள் வள்ளற்பெருமான் தர்மசாலையில் வாழ்ந்த காலத்தில் நிகழ்ந்தது. அணையா தீபத்தை ஏற்றி அருவுருவ வழிபாட்டு முறையையும் ஞான சிங்காதன பீடம் என்னும் அருவ வழிபாட்டு முறையையும் சத்திய தர்மசாலையில் அமைத்தார் வள்ளற்பெருமான். பிற்காலத்தில் அன்பர்களால் வள்ளற்பெருமானின் திருவுருவப் படமும் வள்ளற்பெருமானின் திருக்கரத்தால் எழுதிய அருட்பெருஞ்சோதி அகவலும் சத்திய தர்மசாலையில் வழிபாட்டிற்கு வைக்கப்பட்டது. மாதந்தோறும் பூசம், வருடத்திற்கு ஒரு நாள் தைப்பூசம், வைகாசி பதினொன்றில் சத்திய தர்மசாலை விழா, வள்ளற்பெருமானின் வருவிக்க உற்ற தினம் ஆகியவை சத்திய தர்மசாலையில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. வள்ளற்பெருமான் பலரின் நோயை நீக்கிய இடம் இந்த சத்திய தர்மசாலை. இந்த சத்திய தர்மசாலையில் இன்றும் தீராத நோயை தீர்க்கும் அற்புதம் வள்ளற்பெருமானின் கருணையால் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. கருணை உள்ளத்தோடு தர்மசாலைக்கு வருபவர்களின் நோயை எல்லாம் நீக்கிக் கொண்டிருக்கின்றார் வள்ளற்பெருமான்.
தீராத நோயால் வாடுபவர்கள் ஜீவகாருண்யம் செய்தால் அந்த நோய் நீங்கும் என்கின்றார் வள்ளற்பெருமான். எனவே தீராத நோயால் வருந்துபவர்கள் கொல்லாமை புலால் உண்ணாமையை கடைபிடித்து முழு நம்பிக்கையுடன் வடலூர் வந்து சத்திய தர்மசாலைக்கு அவர்களால் இயன்ற உதவியை செய்து மகாமந்திரம் கூறிக்கொண்டே தர்மசாலையை சுற்றி வந்து தர்மசாலை உணவை உட்கொண்டால் தீராத நோய்கள் எல்லாம் தீரும். உயிர்களின் மீது உண்மையான கருணை உண்டாகிவிட்டால் உடலை வருத்தும் நோய்கள் அனைத்தும் நீங்கும். இதன் மீது முழு நம்பிக்கையுடன் ஜீவகாருண்யம் உடையவராக வாழ வேண்டும். வயிற்று பசிக்கு தர்மசாலையை அமைத்தது போல் அறிவு பசிக்கு சங்கம் சார் திருக்கோவிலான ஞான சபையை அமைத்தார் வள்ளற்பெருமான். இந்த சத்திய ஞான சபை பற்றி அடுத்த பதிவில் காண்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். இனிவரும் பதிவுகளை புரிந்து கொள்வது எளிதாகும். நன்றி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்.